எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இப்போ வந்து சாணி அள்ளி முடிச்சிட்டாரு. சாணி அள்ளி முடித்து எல்லாத்தையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தண்ணி அடித்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எங்கள் செட்டு பக்கத்துலேயே இப்போ வந்து அங்கே மேற்கு பக்கம் கிழக்கு பக்கம் இருக்கிறத வந்து அறுத்துட்டோம், அறுத்து முடிச்சிட்டோம். அதனால் இப்போ கிழக்கு பக்கம் இருக்கிற சீமை புல் அப்புறம் கொஞ்சம் புல் எல்லாத்தையுமேவும் அறுத்து காலையில் ஒரு பச்சை காலையில் காட்டிட்டு அதுக்கப்புறம் தண்ணிக்கு விட்டுட்டு அப்புறம் வெயில் ரொம்ப இருந்துச்சுன்னா மேய்ச்சலுக்கு கூட்டிகிட்டு போக மாட்டோம். வெயில் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போவோம். முடிஞ்ச அளவுக்கு நிழல்ல தான் கட்டி வைப்போம். ஏன்னா மாடுகளை வந்து வெயிலில் கட்டி வச்சோம் அப்படின்னா ரொம்ப இளப்பு வந்துடும் அவங்களுக்கு. அதனால் மேக்ஸிமம் நாங்கள் நிழல்ல தான் கட்டி வைப்போம். Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.